சிவலிங்கத்தின் 64 வடிவங்கள், அதில் ஒன்று தான் முகலிங்கம் அப்படின்னு. அந்த முகலிங்கம் பார்த்திங்கன்னா 4 வகைப்படும். நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா, சிவலிங்கம் கோயிலுக்கு போனீங்கன்னா வெறும் சிவலிங்கத்தை மட்டும் பார்த்துட்டு வராமல் அவர் என்ன வடிவத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வணங்கணும். அந்த முகலிங்க மூர்த்தியில் 4 வகை சொன்னேன்ல, அதில் ஒன்று ஆட்டியம்ங்கிறது, அது 1001 லிங்கங்களை கொண்டது. 2 அனாட்டியம்ங்கிறது முகம் இல்லாதது. 3 சுரேட்டியம்ங்கிறது 108 லிங்கங்களை கொண்டது. 4 சர்வசமம் 5 முகம் கொண்டது. இந்த 5 முகங்கிறது ஈசானம், தத்புருடம், அகோரகம், சத்யோஜிதம், வாமம் இந்த வடிவத்தில் உடையது. ஒரே ஒரு முகம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஏகமுகலிங்கம்னு பேர். 2 முகம் இருந்ததுன்னா துவிமுகலிங்கம்னு பேர். 3 முகம் இருந்துச்சுன்னா திரிமுகலிங்கம்னு பேர். 4 வகை இருந்துச்சுன்னா அதுக்கு சதுர்முகம்னு பேர். 5 முகம் கொண்ட பஞ்சமுகலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு 5 வகை இருக்குது. பிரம்மா படைக்கும் தொழிலையும், விஷ்ணு காக்கும் தொழிலையும், உருத்திரன் அழிக்கும் தொழிலையும், மகேஸ்வரன் மறைக்கும் தொழிலையும், சதாசிவன் அருளும் தொழிலையும் செய்கிறார்கள். இந்த ஐவருக்கும் ஆதார சக்தியாக உள்ளவர் பரமசிவம். அதனையே நாம் முகலிங்கத்தின் மூலமாக தரிசிக்கலாம். திருவண்ணாமலையில் அருணாச்சல சாலத்தில் பெரிய நாயக்கர் சன்னதிக்கு தெற்கே நிருதி முனையில் ஒரு ஏக முகலிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. தில்லை சிற்றம்பலத்தில் ரகசியத்துக்கு அருகிலும் ஒரு முகலிங்கம் இருக்குது, ஏக முகலிங்கம் உள்ளது. சிவலிங்கத்தின் பானப்பகுதியில் கிழக்கு மேற்காக முகங்கள் அமைவதே துவித முகலிங்கம்னு பேர். இதுக்கு இருமுகலிங்கம்னு பேர். கிழக்கு முகம் தத்புருஷம் என்றும் மேற்கு முகம் சத்யோஜதாம் என்றும் அழைக்கப்படும். தென்னார்காடு மாவட்டத்தில் திருவக்கரை திருத்தலத்தில் உள்ள சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தில் கருவறையில் மூலமூர்த்தியாக திரிமுகலிங்கம் உள்ளது. சதுரமான அடிபாகத்தின் மீது அமைந்துள்ள வட்டவடிவமான ஆவுடையார் மேல் மும்முகத்துடன் மூலவர் காட்சி கொடுக்கிறார். ஈரோடு மகிமாலீஸ்வரர் ஆலயத்திலும் திரியம்பகலிங்கம் அமைந்துள்ளது. 12 ஜோதிர்லிங்கங்கள் ஒன்றான திரியம்பகேஸ்வரர் 3 முகத்துடன் உள்ளார். இவரின் 3 முகங்களை தங்கத்தால் செய்து அணிவித்துள்ளனர். சிவலிங்கத்தின் பானப்பகுதியில் கிழக்கில் தத்புருஷம், மேற்கில் சத்யோஜாதம், வடக்கில் வாமதேவம், தெற்கில் அகோரம் என 4 முகங்கள் இருக்கும். திருவானைக்காவல், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் ஆகிய ஆலயங்களில் சதுர்முகலிங்கத்தின் சன்னதிகள் இருக்குது. 4 திசையிலும் 4 முகங்களுடன் கிழக்கு திசையில் அதிகப்படியான ஒரு முகத்துடன் 5 முகங்களுடன் விளங்குகிறது. வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம் மார்க்க சகாயேஸ்வரர் ஆலயத்தில் வெளிப்பிரகாரத்தில் அமைந்துள்ள சன்னதியில் பஞ்சலிங்கம் இருக்குது. இவ்வகை லிங்கங்கள் வட இந்தியாவில் சில கோயில்களிலும் நேபாளத்திலும் உள்ளது. வட மாநிலங்களில் சமீப காலமாக கட்டப்பட்ட ஆலயங்களில் பஞ்சமுகலிங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆறுமுகலிங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது லிங்கத்தில் 4 முகங்கள் 4 திசையை நோக்கியும், 5வது முகம் உச்சியிலும் வானத்தை நோக்கியும் ஊர்த்துவ முகம் என்றும், 6வது முகம் கீழ் நோக்கி அதோ முகம் என்றும் அழைக்கப்படும். இவ்வாறு முகலிங்க மூர்த்தி இருக்கக்கூடிய கோவில்களில் அதற்கு ஏற்றவாறு நாம் வழிபாடு செய்து சிவனின் அருளை.